ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பேசியே ஆகணும்னு முடிவு பண்ணியிருக்கேன் நான். அதனால் பேசுகிறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. யார்? டைரக்டர் சார் நம்மளை வச்சு. ஏன் அப்படின்னா, விஜய் காவேரி ஏங்க சந்திக்க விட மாட்டேறீங்க, என்னங்க ஆச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ காவேரிக்கு அவங்க ஏன் ஃபோன் பண்ணாங்க? ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் பண்ணாமல் இருந்தால் வீட்டில் தானே இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. விஜய் வர்றதுக்கு முன்னாடி கிளம்பி போங்க அப்படின்னு ஏன் சொன்னீங்க? ம் பத்தாததுக்கு இன்றைக்கி நீங்கள் வந்து ப்ரொமோ எத்தனை ப்ரொமோ விட்டுருக்கீங்க, இதெல்லாம் வந்து இப்போ தான் விட்டுருக்கீங்க. ஆனால் விஜய் காவேரி வந்து ப்ரோமோ விடலை. சரி பரவாயில்ல விடுங்க, அவங்களோட சீன்ஸு பெஸ்ட்டாக வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறது இருக்குது. கண்டிப்பாக பெஸ்ட்டாக தான் வச்சுருப்பீங்க, அதில் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனாலும் ஏன் நீங்கள் அவங்களோட சந்திப்பை வந்து இனி நகர்த்தாமல் இருக்கீங்க அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வியாக இருக்குது. கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாகவும் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு விஜய் காவேரி சந்திக்க மாட்டாங்க, யாரும் எதிர்பார்த்துறாதீங்க அப்படிங்கிறத நான் இப்போ கண்டிப்பாக பதிவு பண்ணுறேன். நாளைக்கான எபிசோடில் கண்டிப்பாக விஜய் காவேரி சீனு வரும். ஆனால் சந்திக்க மாட்டாங்க, நேருக்கு நேராக சந்திக்க மாட்டாங்க. குமரனோட சீன் வரும், விஜயோட சீன் வரும், அங்கே காவேரியோட சீன் வரும், ஆஃபீஸில் இப்போ பேசுவாங்க. எல்லாத்துக்கிட்டேயுமே வந்து காவேரி சீன்ஸ் வரும். ஆனால் விஜய் காவேரி மட்டும் சந்திக்க மாட்டாங்க. மற்றபடி எல்லாமே ஆள்லாம் நடக்கும். அது வந்து தெரிஞ்ச விஷயம் விஷயமாச்சு. நாளைக்கு வந்து கதாநாயகன் நம்மளோட குமரனோட விஷயந்தான் நாளைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் போகும் அப்படின்னு சொல்லி தோணுது. ஏன் அப்படின்னா அதுக்கான விஷய விஷயம்லாம் போயிட்டுருக்கு இல்லையா, அதனால் வந்து குமரன் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. அதில் வந்து வின் பண்ணிவிட்டு கும் விஜய்கிட்ட ஃபோன் போட்டு சொல்கிறாரு, அவரும் ஹாப்பி ஆயிடுறாரு. அதுக்கப்புறமா வந்து காவேரி அங்கே போய் பிரச்சனையை சால்வ் பண்ணுறாங்க. சால்வ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வராமல் இன்னி நம்ம ஆஃபீஸுக்கும் வரல, நம்ம வீட்டுக்கு வீட்டுக்கு போய் போயிருப்பாரா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் சரி பரவாயில்ல, ஃபோன் பண்ணால் ஃபோன் போக மாட்டேங்குதுல்ல, அதனால் வந்து அக்கா விட்டால் போகலாம், மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்காட்ட வந்துடுறாங்க காவேரி. கங்கா டெய்லரிங் ஷாப்பில் போயிட்டு அங்கே போய் கம்முன்னு உட்காந்துருக்காங்க. என்ன உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் பண்ணாரா அப்படின்னா பண்ணாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து சொல்கிறாங்க. சரி அப்படின்ட்டு காவேரியும் கங்காவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அங்கே ஆஃபீஸில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஆஃபீஸ் போகும்போது அங்கே காவேரி இருக்க மாட்டாங்க. எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டு போயிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி அங்கே வேலை பார்க்குறவங்க சொல்ல போகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து குமரன் வந்துட்டு கேட்க போகிற கா காவேரி ஃபோன் போட்டால் போகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது, தெரியலையே க எங்கே கங்காட்ட எதுவும் போயிருக்காளா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த சீனு நாளைக்கு நடக்கும். ஆனால் காவேரி விஜய் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வர பார்க்க மாட்டாங்க. லாஸ்ட்டு சீனில் ப்ரொமோ வேணால் போட்டால் போட்டதுதான், பார்க்கலாம் எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள், என்ன நடக்குது.